கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். பிற இனத்தினர் நடுவில் நன்னடத்தை உடையவராயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பேதுரு நமக்கு ஒரு அறிவுரையை இன்று கொடுக்கிறார். பிற இனத்தவர் என்றால் கிறிஸ்துவை அறியாதவர்கள். கிறிஸ்தவர்களிலே கிறிஸ்துவை அறியாதவர்களும் இன்று இருக்குதான் செய்கிறார்கள். அப்ப கிறிஸ்துவை அறிந்தவர்கள் என்றால் உண்மையான அன்பு எது, இரக்கம் எது, தயவு எது என்பதை அறிந்தவர்கள் கிறிஸ்துவை அறிந்தவர்கள். அப்படி நாம் கிறிஸ்துவை உண்மையாக ஏற்றுக்கொண்டோம் என்றால் நாம் பிறர் முன்னிலையிலே நன்னடத்தை உடையவர்களாக நம்முடைய சொல் மற்றும் செயலின் மூலமாக காட்ட வேண்டும். ஒரு சாட்சி வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுதுதான் கிறிஸ்துவை அறியாதவர்கள் நம்மை பார்த்து அறிந்து கொள்வார்கள், இவர்கள் வணங்குகிற தெய்வம் உண்மையான தெய்வம் போல. ஆகவேதான் இவர்களுடைய பேச்சு உண்மையாய் இருக்கிறது, இவர்கள் மற்றவர்கள் மீது செலுத்துகிற அன்பு உண்மையுள்ளதாய் இருக்கிறது, இவர்கள் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறார்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதான பேச்சு செயல் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று பேதுரு விரும்புகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம வீட்டை எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவோ கெட்ட வார்த்தைகள், எவ்வளவோ சண்டை சச்சரவுகள், ஒரு டிவி ரிமோட்டுக்காக அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு கனமான வார்த்தைகள் என்று பேச தொடங்கிவிட்டோம். ஒரு செல்போன் சார்ஜ் போடலைன்னா அவ்வளவு டென்ஷன் ஆகுது. ஒரு ஃபோன் வந்த உடனே எடுக்கலைன்னா அவ்வளவு டென்ஷன் ஆகிறோம். தேவையற்ற வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம வீட்டில் இதை பேசுகிறப்ப அதிகமான சத்தமும் எரிச்சலும் நம்ம வீட்டில் நடக்கிறப்ப அதை நம்ம பக்கத்து வீட்டார், இயேசுவை அறியாத பிற இனத்தார் அதை கேட்டார் என்றால் நம்மை பற்றி என்ன நினைப்பார்களோ அது இரண்டாவது. ஆனால் நாம் வணங்குகிற இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தவறாக நினைத்துவிடக்கூடாது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய பேச்சு நம்முடைய கடவுளை உயர்த்த வேண்டும். நம்முடைய கடவுளுக்கு நாம் உண்மையுள்ள பிள்ளைகள் என்பதை அவர்கள் பார்த்து அறிந்து நம்முடைய கடவுள் யார் என்று அவர்கள் அறிய முற்பட வேண்டும். அதற்கு நாம் தான் நம்முடைய சொல் செயல் வழியாக சாட்சியாய் நிற்க வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை இந்த புதிய நாளிலே நாம் ஏற்றுக்கொள்வோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். நம்முடைய சொல் செயல் வழியாக நம் இயேசு மகாராஜாவை நாம் உயர்த்துவோம், சாட்சி வாழ்க்கை வாழுவோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக இயேசப்பா எப்பொழுதும் எங்களுடைய நன்னடத்தை வழியாக இயேசு மகாராஜாவின் வல்லமையுள்ள நாமத்தை நாங்கள் உயர்த்துகிற பிள்ளைகளாக வாழ, சாட்சி வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நம் உள்ளத்திலே பதிய வேண்டும். நம்முடைய குடும்பத்திலிருந்து இதை நாம் தொடங்குவோம். நல்வார்த்தை நன்னடத்தையின் வழியாக நாம் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நிற்போம். ஆமேன். Thank you.